ஏங்க இந்த நெகட்டிவ் thought நெகட்டிவ் தாட்னு சொல்றாங்களே, அது ஓகேவா? வந்தா பரவாயில்லையா? வந்துட்டு போட்டோம். நெகட்டிவ் thought கூட நமக்கு தேவைதான். பாசிட்டிவ் தாட்டே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, எல்லாமே வரட்டும். நெகட்டிவ் பாசிட்டிவ்ங்கிற பாகுபாடு நாம தான் உருவாக்குறோம். இந்த சீக்ரெட் புக் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதனுடைய பர்பஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க நல்லதை நினைக்கும் போது உங்க செயலை தூண்டணும்.
ஞான முகாம் நீட்டு சொல்லி 3 நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால், உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும். நீங்கள் இங்கே தெரிஞ்சுக்கிட்டதோட சரி, அதுக்கப்புறம் அதுவே உங்கள் சிஸ்டத்தோடு சேர்ந்துக்கிடும்.
இப்போ நீங்க திடீர்னு நண்பரை பார்க்குறீங்க, பார்த்தோன்னே ஆடடா இவருக்கு ஒரு பொருள் கொடுக்கணுமே வாங்கி வச்சிருக்கேன்னு thought வருது. நீ என்ன பண்ணலாம்? அந்த தாட்டை பயன்படுத்தி அவர் கொடுக்கக்கூடிய கிஃப்ட்டை நீங்கள் கொடுக்கலாம். என்ன பண்ணணும், எப்போ போய் கொடுக்கலாம், எப்படி ப்ரெசென்ட் பண்ணலாம் அப்படின்னு ஐடியா பண்ணலாம். தாட்டை பயன்படுத்திக்கலாம். தாட்டை நிர்வாகம் பண்ற தகுதி நமக்கு கிடையாது. ஏன்னா thought வந்த விட்டு தான் நமக்கு தெரியும். வந்த விட்டு தெரியாதப்ப நம்ம எப்படி நிர்வாகம் பண்ண முடியும்? அப்ப அங்க நமக்கு எந்த வேலையுமே இல்லை. ஏங்க இந்த நெகட்டிவ் thought நெகட்டிவ் தாட்னு சொல்றாங்களே, அது ஓகேவா? வந்தா பரவாயில்லையா? வந்துட்டு போட்டோம். நெகட்டிவ் thought கூட நமக்கு தேவைதான். இல்லை, நெகட்டிவ் thought வாழ்க்கைக்கு தேவை தானே. பாசிட்டிவ் தாட்டே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, எல்லாமே வரட்டும். நெகட்டிவ் பாசிட்டிவ்ங்கிற பாகுபாடு நாம தான் உருவாக்குறோம். உண்மையிலே thought அவ்வளவுதான். என்ன வேணா வரட்டும். நீங்க தான் அதுக்கு என்ன அறிவு தான் என்ன பண்ணுது? அறிவோட வேலை என்ன தெரியுமா? நல்லது கெட்டது, தேவையானது தேவையில்லாதது, இப்படி பகுத்து பார்க்கக்கூடியது அறிவே. அறிவுனாவே என்னது? பகுத்தறிவு தான். இந்த அறிவு எங்க வேணும்னா வெளியில வேணும். இவர்கிட்ட என்ன பேசலாம், என்ன பேசக்கூடாதுன்னு இருக்கு, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாதுன்னு இருக்குது, எது நல்லது எது கெட்டதுன்னு இருக்குது. இதுக்கு அறிவு வேணும். இதே அறிவு என்ன பண்ணுது? மனசுக்குள்ள போயிட்டு இந்த எண்ணம் நல்ல எண்ணம், இந்த எண்ணம் கெட்ட எண்ணம், இது தேவையான எண்ணம், இது தேவையான பிரிச்சு பிரிச்சு பார்க்குது. அதுதான் நம்முடைய பிரச்சனையே. அது எப்படி வேணாலும் இருந்துட்டு போகட்டும், அது thought அவ்வளவுதான். thought எல்லாமே வந்து புனிதமானது தான். அதனுடைய ஆயுள் அது அது வந்து இயற்கையின் இயக்கம், இறைவனுடைய இயக்கம். அது தானா வருது, தானா போகுது. அங்க சரி பண்ண வேண்டிய வேலை இந்த அறிவுக்கு கிடையவே கிடையாது. அறிவோட வேலை எல்லாம் என்னங்க? வெளியில தான். அது எப்படிங்க ஞாபகம் வச்சுக்கிறது? சில வந்து ஆயின்மெண்ட்ல பாத்தீங்கன்னா போட்டிருப்பாங்க, ஃபார் எக்ஸ்டர்னல் யூஸ் ஒன்லின்னு போட்டிருப்பாங்க இல்லைங்களா? அப்படி ஒரு லேபிள் வந்து அறிவு குத்திக்குங்க, ஃபார் எக்ஸ்டர்னல் யூஸ் ஒன்லி. அறிவினுடைய பயன்பாடு வெளியில மட்டும்தான், மனசுக்குள்ள கிடையவே கிடையாது. மனசு எப்படி வேணாலும் இருக்கலாம், அதை விட்டுருங்க. சரி, இதை புரிஞ்சுக்கிட்டா மட்டுமே போதும். என்ன ஆயிடுறோம்? ஒட்டு மொத்தமா தாட்டுக்கு சுதந்திரம் கொடுத்துட்றோம். இப்ப நம்ம தேவையானதை திங்கிங்கா டெவலப் பண்ணி செயல்படுத்தலாம். ஓகேவா? இல்லை எந்த கன்ஃபியூஷனும் இல்லை. ஒருத்தர் கேட்டாரு, சார் நான் வந்து திங்கிங்க்கு தான் நம்ம கையில் இருக்குன்னு சொல்லிட்டீங்க, சில நேரத்தில் என்ன அறியாம நான் திங்க் பண்ணிடுறேன், மைண்ட்ல ஒரு நெகட்டிவ் thought வருது, எனக்கு ஏன் வந்துச்சு ஏன் வந்துச்சுன்னு சொல்லிட்டு என்ன அறியாம நான் திங்கிங்கா டெவலப் பண்ணிட்டேன், இதுல இருந்து எப்படி நான் விடுபடுறதுன்னு கேட்கிறாரு. கேள்வி உங்களுக்கும் இந்த மாதிரி கேள்வி வருது இல்லைங்களா? இப்ப என்ன பதில்னா, இப்ப இதுவரை நமக்கு என்ன தாட்னா என்ன திங்கிங் என்னங்கிற பாகுபாடே தெரியாது. எல்லாம் ஒட்டு மொத்தமா thought சரி பண்ணி ஆகணும்னு நினைச்சோம். இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா நம்மளை மீறி திங்கிங்கா நம்ம டெவலப் பண்ணிட்டே இருக்கிறோம். இது என்ன பண்றது என்னன்னு கேட்டா, நம்மளை மீறி நம்மளை அறியாம திங்கிங்கா டெவலப் பண்றோம்ல, அதுக்கு பேரும் என்னங்க? அது பேரும் thought தான். திங்கிங்னாவே அறிவுக்கு தெரிஞ்சு திங்க் பண்ணாதான் அது திங்கிங். அறிவுக்கு தெரியாம நம்மளை அறியாமலேயே திங்க் பண்ணிட்டோம்னா அது என்ன பேருங்க? அதுவும் thought தான். அப்படின்னு சொன்ன, அப்படியா, அப்ப தெரியாம திங்க் பண்றதெல்லாம் அதுவும் ஓகே தான், எடுத்துங்க, தப்பே கிடையாது. ஓகே, அடுத்த கேள்வி வருது. இப்ப சில நேரத்துல இது திங்கிங்கா தாட்டான் டவுட்டா இருக்கு, இது வந்து நான் திங்க் பண்றேன்னா இல்ல தாட்டா இருக்கா அப்படின்னு டவுட்டா இருக்கு, என்ன பண்றது? டவுட்டா இருந்தா அதுக்கு பேர் என்னங்க? தாட்டுன்னு எடுத்துக்க. என்ன டவுட்டா இருந்தாலும் thought தான். அப்போ உங்களுக்கு நல்லா வில்ஃபுல்லா நான் தான் இதை பிளான் பண்ணிட்டு இருக்கிறேன், நான் தான் திங்க் பண்ணிட்டு இருக்கேன்னு தெரிஞ்சா மட்டும்தான் அது பேர் என்னங்க? திங்கிங். உங்களை அறியாம நடந்தாலும் thought தான், டவுட்டா இருந்தாலும் thought தான். அப்ப அதுதான் சொன்னேன், தாட்டோட பர்சன்டேஜ் தான் 80% இருக்கு. ஸோ அப்போ நெகட்டிவ் thought வந்தா நெகட்டிவ் செயலா மலர்ந்துராதா? கேள்வி வருது இல்லைங்களா? நெகட்டிவ் thought வருது, நெகட்டிவ் செயலா மலர்ந்துராதா? கண்டிப்பா நீங்க எப்ப திங்கிங்கா டெவலப் பண்றீங்களோ அப்பதான் அது மலருமே தவிர அதுவரை அதனுடைய எனர்ஜி லெவல்ங்கிறது வந்து ரொம்ப கம்மி தான். தாட்டோட எனர்ஜி சொல்லுவாங்க, எண்ணியவன் உறங்கி விடலாம், எண்ணம் உறங்காதும்பாங்க. ஆனா உண்மையில் என்னன்னா எண்ணத்துக்கான எனர்ஜிங்கிறது ரொம்ப கம்மி. அதனுடைய எனர்ஜி வந்து ரொம்ப லிட்டில் பிட், சின்ன ஸ்பார்க் மாதிரி. திங்கிங் தான் எனர்ஜியானது. அப்ப என்னன்னா நீங்க வந்து தாட்டை தாட்டாவே விட்டுட்டீங்கன்னா எனர்ஜி வந்து ரொம்ப கம்மி. ஆமா, ஒரு அம்மா கேட்டாங்க, சார் இல்லை சார் தாட்டுக்கெல்லாம் எனர்ஜி நிறைய இருக்கு, எனக்கு என்னன்னா நான் படிச்சிருக்கேன் ஒரு புக்கில் 29 தடவை ஒரே மாதிரி எண்ணத்தை நான் நினைச்சிட்டேன்னா அது நடந்துருமா, எனக்கு பயமா இருக்கு. நான் ஏமா பயப்படுறேன்? இல்லை, எங்க வீட்டுக்காரர் வீட்டை விட்டு வெளியே போனாருன்னா அவர் வந்து பஸ்ல ஆக்சிடென்ட் ஆயிடும் பயமா இருக்கு, எண்ணம் வருது, இங்க போனார்னா இதாயிடும் சொல்லி எண்ணம் வந்துட்டே இருக்கு, எனக்கு பயமா இது நான் நினைக்கிறதுனால நடந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்குது, எண்ணத்தையும் என்னால் கட்டுப்படுத்த முடியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னாங்க. அவங்களுக்கு சொன்னோம், நீங்க கண்டிப்பா பயப்படாதீங்கம்மா, அந்த மாதிரி நடக்கவே நடக்காது. நீ 29 நம்ம படிச்சங்க 29 தடவை நினைச்சா நடந்துடும் சொல்லி போட்டிருக்கு, 29 தடவை தொடர்ந்து நினைத்தால் அது நடந்து விடுன்னா இப்ப இருக்கிற அரசியல்வாதிங்க யாரும் இவ்வளவு செலவு பண்ண மாட்டாங்கம்மா. உட்காந்துட்டு நான் சிஎம் ஆயிட்டேன், நான் சிஎம் ஆயிட்டேன்னு நினைக்கலாம், நான் பிஎம் ஆயிட்டேன் பிஎம் ஆயிட்டேன்னு நினைச்சாங்கன்னா 29 லட்சம் தடவை நினைச்சா கூட அவங்க நடக்க முடியாது, நடக்காது. எண்ணத்துக்கு எனர்ஜியே கிடையாது. நீங்க திங்கிங்கா டெவலப் பண்ணாதான் எனர்ஜி, அதை விட்டுருங்க. அப்பதான் அப்படியா, அட ஆமா அப்படின்னாங்க. ஏன்னா சீக்ரெட்னு ஒரு புக் வேற வந்துருச்சு. இந்த சீக்ரெட் புக் என்னன்னு கேட்டீங்கன்னா அதனுடைய பர்பஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க நல்லதை நினைக்கும் போது உங்க செயலை தூண்டணும், நாம் நல்லது பண்ணணும். நாம் வந்து அதாவது பல பேர் நினைக்கிறாங்க ஸ்பிரிச்சுவல் வந்துட்டாவே எந்த நோக்கமும் இல்லாம எல்லாத்தையும் துறந்து எது நடக்குதோ அப்படியே ஏத்துக்கணும், இதுதான் வந்து ஆன்மீகம்னு நினைக்கிறாங்க. உண்மையில் என்னன்னா நம்ம நிறைய டார்கெட் வைங்க, வெளியே செயல் ரீதியாக நிறைய டார்கெட் வைங்க, நிறைய அச்சீவ் பண்ணுங்க. வெளியில வந்து எல்லாத்தையுமே அடைஞ்சாகணும் வாழ்க்கையில. நம்ம வந்து நிறைய ஏர்ன் பண்ணணும், ஏர்ன் பண்ணாதான் மற்றவங்களுக்கு கொடுக்க முடியும், நிறைய நல்ல செயல்கள் செய்ய முடியும், நல்ல செயல்களை செய்யணும், நிறைய டார்கெட் வச்சு வெளியில செயல்படணும். அகத்துக்குள்ளதான் டார்கெட் வைக்கக்கூடாது. இந்த மனநிலை அடைவேன், பர்மனெண்ட்டாக என் மைண்ட் இப்படி இருக்கணும், பர்மனெண்ட்டாக அமைதியாகவே இருக்கணும். எல்லாம் பாருங்க, ஞானின்னு ஒரு பெரிய மகானுடைய படத்தை பார்த்தீங்கன்னா ஒரு புன்முறுவலோட அப்படியே சாந்த சுரூபியா இருக்கிற மாதிரி தான் காட்டுவாங்க. நம்ம என்ன நினைக்கிறோம், அப்போ வந்து நம்ம எப்பயுமே இப்படியே இருந்தால் தான் ஞானியாட்டு இருக்குது, எப்பயும் இப்படியே இருந்தால் தான் சரியாட்டுருக்குதுன்னு நினைக்கிறோம். அப்படிலாம் கிடையாது. இந்த மனசுனா எல்லா உணர்வும் வரும், எல்லாமே வெளிப்படும். அது இயற்கை. தேவையானதை நம்ம வெளியே செயலுக்கு எடுத்துக்கலாம், தேவையில்லைன்னா விட்டுறலாம்.
ஞான முகாம் நீட்டு சொல்லி 3 நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால் உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும். நீங்கள் இங்கே தெரிஞ்சுக்கிட்டதோட சரி, அதுக்கப்புறம் அதுவே உங்கள் சிஸ்டத்தோடு சேர்ந்துக்கிடும்.